ஆகியவை பிறந்த தேதியை வெளிப்படையாக குறிப்பிடப்பட்டால் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். முகவரிச் சான்று தேவைகள். பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது விண்ணப்பதாரர்கள் முகவரிக்கான ஆதாரத்தையும் வழங்க வேண்டும். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆவணங்கள் பின்வருவன அடங்கும். தண்ணீர், தொலைபேசி, லேண்ட்லைன் அல்லது போஸ்ட்பெய்டு மொபைல் அல்லது மின்சார கட்டணம், வருமான வரி மதிப்பீட்டு ஆணை, தேர்தல் ஆணை, புகைப்பட அடையாள அட்டை, எரிவாயு இணைப்புக்கான சான்று, உத்தியோகபூர்வ முதலாளியின் சான்றிதழ், லெட்டர்ஹெட், பிரபல நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு மனைவியின் பாஸ்போர்ட் நகல் என்றால் விண்ணப்பதாரரின் முகவரி மனைவியின் முகவரியுடன் பொருந்துகிறது, பெற்றோரின் பாஸ்போர்ட் நகல் சிறுவர்களுக்கு, ஆதார் அட்டை, வாடகை ஒப்பந்தம், திட்டமிடப்பட்ட பொதுமக்களிடமிருந்து வங்கி பாஸ்புக், துறை தனியார் துறை, பிராந்திய கிராமப்புற வங்கி. பாஸ்போர்ட் சேவா ஆன்லைன் போர்ட்டல் ஆதார் அட்டையை வழங்குவது பாஸ்போர்ட் செயலாக்கத்தை விரைவுபடுத்தும் என்று குறிப்பிடப்படுகிறது. பாஸ்போர்ட் சேவைகளுக்கான முகவரிக்கான ஆதாரம் மற்றும் புகைப்பட அடையாளம் சான்றாக ஆதார் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பிறப்பு சான்றிதழ் என்றால் என்ன? இந்தியாவில் பிறப்பு சான்றிதழில் நபரின் முழு பெயர், பெற்றோரின் பெயர்கள், பிறந்த தேதி, பிறந்த இடம் மற்றும் பாலினம் போன்ற விவரங்கள் உள்ளன. இது அடையாளம், வயது மற்றும் குடியுரிமைக்கான சட்டப்பூர்வ ஆதாரமாக செயல்படுகிறது. பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுச் சட்டம் 1969இன் கீழ் அனைத்து பிறப்புகளும் 21 நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும். தாமதமாக பதிவு செய்தால் அபராதம் விதிக்கப்படும். பிறப்பு சான்றிதழ் பதிவு செய்ய தேவையான ஆவணங்கள். நொய்டாவைச் சேர்ந்த சட்ட ஆலோசகர் ஜோதி சர்மாவின் கூற்றுப்படி, பிறப்புச் சான்றிதழ் பெற பின்வரும் ஆவணங்கள் பொதுவாக தேவைப்படும். பிரசவம் நடந்த மருத்துவமனையால் வழங்கப்பட்ட மருத்துவமனை அதிகாரப்பூர்வ ஆவணத்திலிருந்து பிறப்புச் சான்றிதழ், மருத்துவமனை அல்லது பிறந்த இடத்திலிருந்து பிறந்த அறிக்கை பிறப்பு விவரங்களை உறுதிப்படுத்துகிறது. பெற்றோரின் திருமணச் சான்றிதழ் பெற்றோருக்கும் குழந்தைக்கும் இடையிலேயான சட்ட உறவை சரிபார்க்கிறது. பெற்றோரின் அடையாள ஆவணங்கள் செல்லுபடியாகும். சான்றுகளுக்கான பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமங்கள் அல்லது ஆதார், ஆதார் அட்டை இருந்தால் பெற்றோருக்கு அடையாள மற்றும் வதிவிட சான்றாக செயல்படும். பிறப்பு சான்றிதழுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது? ஆஃப்லைன் விண்ணப்பம். 1. உள்ளூர் பதிவாளர் அலுவலகத்தை பார்வையிடவும். 2. பொறுப்பான மருத்துவ அதிகாரி வழங்கிய பிறப்பு பதிவு படிவத்தை நிரப்பவும். 3. அடையாளச் சான்று உட்பட துணை ஆவணங்களுடன் படிவத்தை சமர்ப்பிக்கவும். 4. பிறந்த தேதி, இடம் உள்ளிட்ட விவரங்களை வழங்கவும். 5. தேவையான பதிவு கட்டணத்தை செலுத்தவும். 6. பதிவாளர் ஆவணங்களை சரிபார்ப்பார். 7. அங்கீகரிக்கப்பட்டதும் பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்படும். ஆன்லைன் விண்ணப்பம். 1. அதிகாரப்பூர்வ பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு இணையதளத்தை பார்வையிடவும். 2. விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து நிரப்பவும். 3. உள்ளூர் பதிவாளர் அலுவலகத்தில் படிவம் மற்றும் ஆவணங்களை சமர்ப்பிக்கவும். 4. விண்ணப்ப குறிப்பு எண்ணுடன் உறுதிப்படுத்துதல் மின்னஞ்சல் அனுப்பப்படும். 5. ஆதார் எண்ணை பயன்படுத்தி விண்ணப்ப நிலையை ஆன்லைனில் கண்காணிக்கவும். 6. சரிபார்க்கப்பட்டதும் பதிவு செய்யப்பட்ட முகவரிக்கு பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்படும்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.